அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பார்க்கும் பொழுது நிறைந்த பௌர்ணமி தினங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த பௌர்ணமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ஆறு ஐம்பத்து நான்கு மணிக்கு பிறகு பார்க்கும் பொழுது வானத்தில் ஒரு அருமையான ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது வழக்கத்தை விட பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நிலவானது நீல நிறத்தில் காட்சியளிக்கும். அதாவது BLUEMOON பௌர்ணமி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நீல நிற நிலவு தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வழக்கத்தை விட மிக மிக பிரகாசமாகவும் வழக்கத்தை விட மிக மிக பெரிய அளவுலையும் காட்சியளிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலவா நிலவு வந்து பார்க்கும் பொழுது பூமிக்கு மிக அருகாமையில் வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. இவ்வாறு அமையப்பெறக்கூடிய இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் ஒரு விதமான மாற்றத்தையும் அது கொண்டு வரலாம். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம் அல்லது துரதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம். அந்த வகையில் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த BLUEMOON பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் சில வீண் அலைச்சல் காரிய தடை ஏற்பட்டாலும் முடிவில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது. தடைகள் நீங்கி காரியங்கள் சுபிக்ஷமாக நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தேவையான வசதிகள் உங்களுக்கு உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும். செலவுகள் கட்டுக்குள்ள தாங்க இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் சொல்லி ஆலோசனை கேட்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதுவும் உங்களுக்கு நன்மையை தரும். குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்களாம். பணவரத்து திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது. மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரித்தும் காணப்படலாம். கலைத்துறையினருக்கு வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சக கலைஞர்களிடம் அனுசரித்து போவது நன்மையை தரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வீண் பேச்சு குறைப்பதும் நல்லது. எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல தாமதங்கள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. சக மாணவர்கள் ஆதரவும் உங்களுக்கு இருக்கப்பெறும். அதே மாதிரி சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமுடன் இருப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்துல தடைகள் இருக்கும். பொறுமையாக கையாள்வதன் மூலமா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. மாணவர்கள் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதற விடாம படிக்கிறது அவசியமாகிறது. விளையாடும் போது கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி எதுலேயுமே லாபமான நிலை காணப்படலாம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து நன்மதிப்பையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பண வரத்து சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. துணிச்சலாக எதுலேயுமே ஈடுபட்டு பாராட்டு பெறுவீங்க. எதுலேயுமே தயக்கமோ பயமோ உங்களுக்கு இருக்காது. தந்தையின் உடல் நிலையில சற்று கவனமா இருக்க பாருங்க. அவருக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரித்து காணப்படும். ஆனா கைக்கு பணம் கிடைக்கிறதுல தாமதங்கள் ஏற்படலாம். புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கப்பெறும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேன்மை அடைவாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வாங்க. கணவன் மனைவிக்கு இடையே சில்லறை பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறும். பிள்ளைகள் மூலமாக மதிப்பு மரியாதை உயர காண்பீங்க.
அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில நேரங்களில் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். எதுலேயுமே கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. வாக்கு நாணயம் இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறலாம். முக்கிய நபர்கள் நட்பு கிடைக்கிறதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாக பெறும். அடுத்தவரை பற்றி பேசும் போது கொஞ்சம் வந்து அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார்கிட்டையும் அடுத்தவர்களுடைய அடுத்தவர்களை பற்றி பேசும்போது அவர்களை பற்றி புறம் பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையான பணம் தாமதமாக கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்யறது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையலாம். ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு நல்ல குறிக்கோளாகவும் புண்ணிய பயணம் செய்ய வேண்டியும் இருக்கும். ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாக செலவுகள் ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சற்று உஷாராக இருங்க. உங்களது செயல்களால் மற்றவர்களுக்கு மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு பாராட்டு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுவீங்க. தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்க, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானமும் உங்களுக்கு இருக்கப்பெறும். சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை குறைய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாயிருங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களும் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்களின்றி எதையும் செய்து முடிப்பாங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயங்கள் உண்டாகலாம். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களது பொருட்களின் மீது கவனமாயிருங்க. சாதுரியமான செயல்களால் லாபம் உண்டாக பெறும். பெண்களுக்கு எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செய்வீங்க. பெரியவர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுகிறத தவிர்த்து சுப சுபிக்ஷமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. சுக சுமூகமாக பேச வேண்டியது அவசியமாகிறது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படித்து முடிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலமாக கல்விக்கான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை சாதித்து கொள்வீங்க. பணம் வருவது அதிகரிக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் வரும். வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்.